அஸ்ஸலாமு அலைக்கும். விதியை மாற்றுவதற்காண்டி துவா செய்யலாமா?
என்ன கேட்குறாங்கன்னா, விதியை மாற்றுவதற்கு பிரார்த்தனை செய்யலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு மிக நீண்ட பல செய்திகள் குர்ஆன் வசனங்களோடு சொல்ல வேண்டிய பதில் சுருக்கமாய் சொல்லுகிறேன். பொதுவாக ஈமான் கொண்டவர்கள், இறைவனை நம்பி இருக்கிற ஆண்கள் பெண்கள் நம்ப வேண்டிய கடமைகளில் மிக முக்கியமானது நன்மை தீமைகள் யாவும் விதியின் அடிப்படையில் தான் இயங்குகிறது. அல்லாஹ் நன்மைகளை தீமைகளை விதியின் அடிப்படையில் தான் இயக்குகிறான் என்பதை ஆழமாய் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, வானமும் பூமியும் படைக்கப்படுவதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே, 2000 ஆண்டுகளுக்கு முன்பாகவே அல்லாஹ் விதியை எழுதிவிட்டான். வானத்தை பூமியை படைக்கிறதுக்கு 2000 வருஷத்துக்கு முன்னாடி அல்லாஹ் விதியை எழுதிவிட்டான் என்கிற செய்தியும் ஆதாரபூர்வமான செய்தியில பதிவு செய்யப்பட்டிருக்கிற. விதியை நம்ப வேண்டும். விதியை நம்புவதில் இரண்டு விஷயங்கள் இருக்கிற. அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுக்கு எது தவறிவிட்டதோ அதை நினைத்து நீங்கள் கவலை கொள்ளக்கூடாது என்பதற்காகவும், உங்களுக்கு எது கிடைத்து விட்டதோ அதை நினைத்து நீங்கள் பூரிப்பு அடையக்கூடாது என்பதற்காகவும் அல்லாஹ் உங்களுக்கான அந்த விதியை எழுதியிருக்கிறான். எனக்கு எது தவறிருச்சோ அதை நினைச்சு கவலைப்படக்கூடாது, அல்லாஹ் மேல பாரத்தை போட்டுறணும். எது கிடைச்சிருச்சோ அதை நினைச்சு ஓவரா எக்ஸ்ட்ரீமா வானத்துக்கு பூமிக்கும் தையாதக்கான்னு குதிக்க கூடாது. அதுலயும் ஒரு பணிவு வேண்டும். இதற்காகத்தான் அல்லாஹ் எழுதியிருக்கிறான் என்று அல்லாஹ்வுடைய குர்ஆன் வாசகம் சொல்லுகிறார். இப்ப விதி என்பது என்ன? விதிக்கான ஃபார்முலா, அதனுடைய சூத்திரம் என்ன? நடந்து முடிந்தவை அத்துணையுமே விதிப்படிதான். எது நடந்து முடிந்து விட்டதோ அது விதிப்படி. நடப்பவை அத்துணையும் நம்முடைய முயற்சியின் அடிப்படையில். நடந்து முடிந்தவை, ஒருத்தர் வீட்டுல ஏதோ ஒரு பெரிய ஒரு சோதனை ஏற்பட்டு விட்டது, சோதனை ஏற்பட்டு முடிஞ்சிருச்சு, அது விதிப்படி. எல்லா வயசுல ஒரு பையன் ஒருத்தர் மௌத்தாயிட்டார், விதிப்படி. நல்லா இருந்த ஒருத்தர், திடகாத்திரமா இருந்த ஒருத்தர் இரவு தூங்கி காலையில எழுந்திருக்கல, விதிப்படி. பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கிற வீட்டுக்கு போயிட்டு வந்து பார்த்தா இடிச்சு தரமட்டமாயிருச்சு, விதிப்படி. எதிர்பாராத விதமான ஒரு நோய் ஒன்று ஏற்பட்டு விட்டது, விதிப்படி. இப்படி எதுவெல்லாம் நடந்து முடிந்திருக்கிறதோ அவைகள் அத்துணையும் விதிப்படிதான். நடப்பவை, நாம் செய்பவை எல்லாம் நம் முயற்சியின்படி. ஒரு நல்ல போதை ஏற்றுகிற ஒரு பொருளை அந்த பாட்டில குடிச்சுக்கிட்டு இருக்கிறான், ஏண்டா குடிக்கிற, எல்லாம் விதியில இருக்குது இல்ல, நடந்து முடிந்ததுதான் விதிப்படி. பாய் ஏன் பாய் தொழுகைக்கு வர மாட்டீங்க? தொழுகைக்கு ஒருவர் அழைப்பு விடுக்கிறார், எதுக்கு தொழுகைக்கு வர்றதில்லை? விதியில இருக்குது இல்ல, அதான் நான் வர்றதில்லை. முதலில விதியில் என்ன இருக்கிறது என்று நமக்கு தெரியுமா? அல்லாஹ் எதையும் ஓப்பனா நம்மளை படைத்ததற்கு பிறகு முதுகுல ஒரு மெமரி கார்டை வச்சு இதை எடுத்து போட்டு பாரு, உன் தலையெழுத்து ஃபுல்லா இதுலதான் இருக்குது, எல்லாமே கிளியரா தெரிஞ்சிரும்னு அல்லாஹ் அப்படி ஏதோ சிஸ்டம் வச்சிருக்கிறானா? ஒண்ணுமே கிடையாது. நல்லா பேசிட்டு இருக்கிறேன், எவ்வளவு நாள் வாழ்வேன், எப்படி வருவேன், எப்படி போவேன் தெரியவே தெரிய. குழுமி இருக்கிறோம், இந்த வாரம் இருக்கிறோம், எவ்வளவு நாள் உலகத்துல பூமியில இருப்போம் எல்லாம் தெரிய. இன்னும் எவ்வளவு அமல் செய்வோம்? கடந்த ஆண்டிலே நம்மோடு இருந்தவர்கள் இந்த ஆண்டு இல்லை. இன்றைக்கு கூட நீங்கள் பார்க்கலாம், மொத்தத்திலேயே 173 பயணிகள் தென்கொரியான ஒரு விமானத்துல பயணம் செஞ்சாங்க. பிளைட் கவிழ்ந்துருச்சு. டிரைவரையும் அந்த பைலட், பிளைட் ஓட்டுற பைலட்டும் சப் பைலட், துணை பைலட்டை தவிர மீதி இருக்கிற அத்துணை பேரும் மரணம். 2 பேரும் மட்டும் உயிர் பொழைச்சிட்டாங்க. யாரு பிளைட்டை ஓட்டினாங்களோ அவங்களும் அவருக்கு அருகில் ரெஸ்ட் கொடுத்து துணையா ஒருத்தர் இருப்பார்ல, அவரையும் தவிர அனைவரும் மரணம். ஏறும்போது இதை எல்லாரும் நினைச்சு பார்த்திருப்பாங்களா? முடிஞ்சிருச்சு, விதிப்படிதான். எந்த பாதுகாப்பான பயணம் என்று நாம் நினைக்கிறோமோ, ரயில் பயணம் பாதுகாப்பான பயணம் நினைக்கிறோம். சமீப காலமா நீங்க பார்க்கலாம், நிறைய இடங்கள்ல ரயில்கள் தடம் புரள்வதை பார்க்கிறோம். விதிப்படிதான், வேற வழியே இல்லை. முடிந்து போய்விட்டதா, ஐயோ போச்சேன்னு தலை மேல கை வைக்க முடிய. அப்ப நடந்து முடிந்தவை விதிப்படி. இப்ப என்ன கேள்வி வருகிறது? இப்பொழுது நாம் இறைவனிடத்திலே பிரார்த்தனை செய்தால், நல்லா கவனிக்கணும், அல்லாஹ் கிட்ட நான் துவா செஞ்சா என்னுடைய விதியை நான் மாற்றிடலாமா?
இந்த கேள்வி எப்ப வரும்? ஏன் விதியில என்ன முசீபத்து, என்ன பலாயி, என்ன சோதனை, என்ன ஃபித்னா, என்ன குழப்பம்னு எனக்கு தெரிஞ்சாதான் நான் துவா செய்ய முடியும். யா அல்லாஹ், இன்னென்ன டேட்ல இன்னென்ன மாசத்துல இப்படி ஒரு சைத்தானிய வேலைகள்லாம் நடக்கிற மாதிரி தெரியுது, அதெல்லாம் இல்லாம ஆக்கிற இறைவா. என் விதியில என்ன இருக்கிறது என்று தெரியவே தெரியாது. அல்லாஹ் மூடலா தானே வச்சிருக்கிறான். எப்படி என் பிரார்த்தனை மூலமா விதியை மாற்ற முடியும்? அடிப்படையிலே நல்லது எழுதப்பட்டிருக்கிறதா கெட்டது எழுதப்பட்டிருக்கிறதா எதுவுமே தெரிய, நாம் செய்ய வேண்டியது எல்லாம் நல்லது மட்டும்தான். உனக்கு நல்லது இருந்தாலும் சரி கெட்டது இருந்தாலும் சரி, அது மறுமையில தான் தெரியும். ஆனா நீ நல்லதை மட்டும்தான் செய்ய. ஒரு ஆள் பிரார்த்திக்கிறார், இறைவா அடுத்த மாசம் எனக்கு இவ்வளவு வருமானம் வரணும், இந்த ஒரு பிசினஸ் நடக்க போகுது, இப்ப இந்த வியாபாரம் நடக்க போகுதுன்னு தெரியுது, துவா செய்யற. யா அல்லாஹ், மனைவி கர்ப்பமா இருக்கிறாங்க, ஆண் குழந்தையா இருந்தா நல்லா இருக்கும், பெண் குழந்தையா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஏற்கனவே 3 பெண் குழந்தை, ஒரு ஆண் வாரிசா இருந்தா நல்லா இருக்கும், மனைவி கர்ப்பமா இருக்கிறாங்க, அதை ஒட்டி துவா செய்யறோம். யா அல்லாஹ், இப்படி ஏதோ ஹார்ட்ல சின்னதா ஒரு அடப்பு இருக்குதான், அதை கிளியர் பண்ணிடு இறைவா. ஹார்ட்ல அடப்பு இருக்குதுன்னு தெரிஞ்சிருச்சு, அல்லாஹ்னு துவா செய்யறோம். தெரிந்ததற்கு பிறகு பிரார்த்தனை செய்வது வேறு. விதியில என்ன இருக்கிறது என்று தெரியவே தெரிய பிறகு எப்படி அதை மாற்றுவதற்கு பிரார்த்தனை செய்ய இயலும்? அதனால துவா செய்கிற பொழுது பொத்தம் பொதுவாக அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு வழிமுறையை கற்றுத் தந்திருக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கையிலே ஏற்படுகிற எல்லா சோதனைகளில் இருந்தும் பலா பலா என்கிற வார்த்தையை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பலா முசீபத்துன்னு சொல்லுவோம். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த பலாவில் இருந்து நீங்கள் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். ரசூலுல்லாஹ் பொதுவா கேட்ட பிரார்த்தனை. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, இறைவா சோம்பல், துக்கம், கவலை, கஞ்சத்தனம், படுத்த படுக்கையாய் ஆகி போய் மௌத்தாய் போய் நிற்பது, படுத்த படுக்கையாகிறது ரசூலுல்லாஹ் இழிவா நினைச்சாங்க. அப்படி நடமாடிக்கிட்டு இருக்கும் போதே மௌத்து வந்துடணும். படுத்த படுக்கையாகி யூரின் போய் டாய்லெட் போய் அதை அள்ளி போட மனசு இல்லாம முகத்தை சுழிச்சு நம்ம வேலையை நம்மளே பார்க்க முடியாத ரெண்டு பருவம். ஒண்ணு குழந்தை பருவம், இன்னொன்னு முதிய பருவம். ரெண்டுமே பேபி பருவம் தான். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க, அறுதலில் உமூர் இலா அறுதலில் உமூர், படுத்த படுக்கையாய் கிடந்து மரணிக்கிற விஷயத்தை விட்டு நான் உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகிறேன். அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டாங்க. அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் துவா செஞ்சிருக்கிறாங்க, இறைவா தீராத நோய், கொடுமையான நோய், திடீரென்று ஏற்படுகிற மரணம், இறைவா திடீரென்று உன் தண்டனை இறங்கி விடுகிற தருணம், இவற்றிலெல்லாம் இருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். ரசூலுல்லாஹ் கேட்ட துவா இப்படி காமனா தான் இருக்கிற, பொதுவாகத்தான் இருக்கிற.
இதிலே எல்லாமே அடங்கிடும். திடீர் மரணம் வரக்கூடாது. ஒரு கார் டிரைவ் பண்றோம், இப்படி நஞ்சி பிஞ்சு அப்பளமா போய் ஒரு மௌத்து வந்துடக்கூடாது. திடீர்னு அல்லாஹ்வுடைய தண்டனை இறங்குறது, மேல இருந்து இடி விழுறதோ அல்லது பூமியிலிருந்து ஜல்சலா நடுக்கம் ஏற்பட்டு உள்ளே போவதோ இது போன்ற விஷயம் வரக்கூடாது. இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் பொதுவாக பிரார்த்தனை செஞ்சிருக்கிறார். இறைவா என் விதியை மாற்றி விடுன்னு ரசூல்லா கேட்கிறதா இருந்தா கேட்டிருக்கலாம். அப்படி அல்லாஹ்வுடைய தூதர் கேட்கல. ஏன்னா விதியில என்ன இருக்குதுன்னே தெரியாதுல்ல, நபி உட்பட என்ன இருக்குதுன்னே தெரியாது. அது அல்லாமல் நம் வாழ்க்கையில் ஏற்படுகிற சிரமம், கஷ்டம், சோதனை, வேதனை, இதற்கு இறைவா நீ எனக்கு பாதுகாப்பு கொடுன்னு அல்லாஹ்வுடைய தூதர் வலியுறுத்தி கேட்டிருக்கிறாங்க. எல்லாமே அடங்கும். குடும்ப வறுமை, குடும்ப சோதனை, சிரமம், கஷ்டம், வேதனை, இவற்றிலிருந்தெல்லாம் என்னை நீ காப்பாயாக அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டிருக்கிறாங்க. விதி துஆ, துஆ பிரார்த்தனை ஒன்றுதான் விதியை மாற்றும் என்பார்கள். அப்படி ஒரு செய்தி இருப்பதாகவும் சொல்லுவார்கள். அந்த மாதிரி ஒரு செய்தி இருந்தாலும் விதியை மாற்றுமா மாற்றாதா நமக்கு தெரியாது. விதி மாறி இருக்குதா மாறலையா தெரியாது. எல்லாமே மூடல் அல்லாஹ் கிட்டதான் டிஸ்பிளேவா காட்டப்படும். நாம் கேட்க வேண்டியது பொதுவாக நம் வாழ்க்கையில் ஏற்படுகிற எல்லா பிரச்சனைகளுக்காகவும் கேட்டுக்கொள்ளலாம். இறைவா விதியை மாற்று அப்படின்னு கேட்பதற்கு பதிலா பொதுவா ரசூல்லா கேட்ட இந்த பிரார்த்தனைகளை கேட்டுக்கொண்டாலே வாழ்க்கையில் நமக்கு ஏற்படுகிற பலதரப்பட்ட துன்பங்களில் இருந்து நாம் மீளலாம். இன்ஷா அல்லாஹ் அடுத்த அமர்வு மக்ரிப்.